வேட்புமனு தாக்கல் செய்ய வாகன பேரணியில் வந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டதால் பரபரப்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு கடந்த வாரம் தொடங்கிய நிலையில் அரசியல் கட்சியினர், சுயேட்சைகள் என தொடர்ச்சியாக வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். கோவையில் இன்று அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளனர். அதிமுக சார்பில் போட்டியிடும் சிங்கை ராமச்சந்திரன் அண்ணா சிலை அருகே உள்ள அதிமுக மாவட்ட தலைமை அலுவலகமான இதய தெய்வ மாளிகையில் இருந்து ஊர்வலமாக வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் கலாமணி காலாப்பட்டியில் இருந்து வாகன பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்பு மனு தாக்கல் செய்ய உள்ளார். இதற்காக நாம் தமிழர் கட்சியினர் சுமார் 50க்கும் மேற்பட்ட 4 சக்கர வாகனங்கள் மற்றும் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் ஊர்வலமாக வந்தனர். இதனையடுத்து அவர்கள் அனைவரும் காளப்பட்டி நால் ரோட்டில் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். மேலும் அனுமதியின்றி வாகன பேரணியாக செல்லக்கூடாது என கூறியதால் வாகனங்களை சாலை ஓரத்தில் நிறுத்தியதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சிறிது நேர வாக்குவாதத்திற்கு பிறகு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டது. பின்னர் வாகனங்கள் அங்கிருந்து புறப்பட்ட நிலையில் மீண்டும் நேரு நகர் பகுதியில் போலீசாரால் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி வாகனம் மற்றும் உடன் வந்தவர்களின் வாகனங்கள் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டது. இதனால் போலீசாருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் ஒவ்வொரு வாகனங்களாக அனுப்பி வைக்கப்பட்டது.
நாங்க ஒரே ஒழுக்கமா எல்லா வண்டிக்கும் வழி விட்டு லைனா தானே நாங்க எந்த இடையூறும் பண்ணல. எந்த தொந்தரவும் இல்லைங்கண்ணா. நாங்க அமைதியா தானே.
உறுதிமொழி எடுத்துட்டு தான் வர்றோம்.
இது பண்ணாங்க. அதை மீறி தான் நீங்க வர்றீங்க. அங்கே நிறுத்தும் போதே கவர்மெண்ட் இன்ஸ்பெக்டர் மேடம் அங்கே நிறுத்துறாங்க.
வேட்பாளர் ஊர்வலமா போய் மனு தாக்கல் பண்றது எல்லாம் இத்தனை தேர்தல் வழக்கம் தானே சார்?